சிம்பிளாக ஹெல்த்தியாக gluten free அக்கி ரொட்டி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா ஸ்பெஷல்னு சொல்லலாம். நம்ம அரிசி மாவு வச்சு நல்ல ஹெல்த்தியான ஒரு breakfast இல்லை டின்னர் பண்ணலாம். ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் சாப்பிட்லாம். இதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்துக்கலாம். அதாவது வெங்காயம், சோம்பு இலைகள், அதாவது டில் லீவ்ஸ்ன்னு சொல்லுவோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறது. நம்ம தமிழ்நாடு அப்படிங்கும்போது இது வந்து ரொம்ப ரேராக தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இது வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சோம்பு இலைகள் அப்படிங்கும்போது நம்ம சோம்பு எவ்வளோ மணமாக இருக்கோ அதே மாதிரி இதனோட ஃப்ளேவரும் ரொம்ப அதிகமாக இருக்குது. கர்நாடகாவில் வடையிலேருந்து ஆரம்பித்து எல்லாத்துலேயுமே இதை வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுக்கப்புறமா நம்ம நிலக்கடலையை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு தோல் எடுத்துட்டு நம்ம ஜென்டிலாக அதை வந்து கோர்ஸாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இல்லை அப்படின்னா இது மாதிரி இடித்து எடுத்துக்கலாம். இது நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இதை வந்து மாவு மாதிரி பண்ணக்கூடாது. அதனால தான் நான் மிக்சியில் போடாமல் எடுத்திருக்கேன். இப்போது கிட்டத்தட்ட ரெண்டு கப் அரிசி மாவு, அதுக்கப்புறமா நிலக்கடலை, இஞ்சி, சோம்பு இலைகள், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா நசுக்கி போடணும். உப்பு தேவையான அளவு. நல்லா வந்து கையால் மிக்ஸ் பண்ணணும். இதில் வந்து கேரட், பீட்ரூட், கேப்சிகம் உங்களுக்கு பிடிச்சதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சுடுதண்ணி ஊற்றியும் மிக்ஸ் பண்ணலாம், இல்லை நார்மல் வாட்டரும் யூஸ் பண்ணலாம். இதில் நம்ம பிகினர்ஸாக இருக்கும்போது நம்ம ட்ரெடிஷ்னலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக பண்ணலாம். இல்லை அப்படிங்கும்போது நல்ல சூடான தண்ணியை ஊற்றி தான் நீங்கள் பிசையணும். அந்த சூடான தண்ணியை ஊற்றும் போது அது பைண்டிங் ஏஜென்ட் மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடும். நமக்கு சப்பாத்தி மாவு மாதிரி வந்துடும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இது நார்மல் வாட்டரில் வராது. இதே மெத்தடில் தான் நம்ம இடியாப்பமும் பண்ணுவோம். அரிசி மாவில் உப்பு கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு சுடுதண்ணி ஊற்றிட்டு பிசைஞ்சு இடியாப்பமும் பண்ணலாம். எல்லாமே வந்து சேம் மெத்தட் தான். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் மசாலா அக்கி ரொட்டியும் போட்டிருக்கேன். ராகியில், சோளம் எல்லாத்துலேயுமே நான் ரொட்டி வந்து எப்படி பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன். சாஃப்டான ரொட்டி. இந்த அளவுக்கு நீங்கள் சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. அதே சமயம் ஒரு தடவை நீங்கள் மாவு பிசைஞ்சிட்டா ரொம்ப நேரம் வச்சுட்டு வந்து நம்ம செய்யக்கூடாது. இம்மீடியட்டாக நம்ம வந்து போட ஆரம்பிச்சிடணும். இதோட சட்னி, சாம்பார், தக்காளி சட்னி எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும்.
இது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம பண்ண போகிறோம். இப்போது ஒரு பட்டர் ஷீட் எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் ஆயில் தடவிடுங்க. அதுக்கப்புறம் இதை வச்சுட்டு நம்ம நல்லா தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். கையிலேயேவும் நாங்கள் நீங்கள் பண்ணலாம். ஒரு நான்ஸ்டிக் ஷீட் போட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து தின்னாக தேய்ச்சி எடுக்க முடியும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் திக்காக இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு தின்னாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு தின்னாக செஞ்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வாழை இலையில வச்சு நீங்கள் தட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இப்படி வந்து நம்ம பண்ணும்போது இடையில வந்து ரொம்ப உடஞ்செல்லாம் போகாது. ஷீட்டு பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் பெருசாக கூட போட்டு எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. எந்த அளவுக்கு நீங்கள் தின்னா போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் வந்து கிடைக்கும். இதுலேயே தேங்காய் போட்டுக்கலாம். நல்லா துருவன தேங்காய் அரை கப் கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். கடலை மாவு கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். பட் இதெல்லாம் வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து கடலை மாவில் ஆட் பண்ண மாட்டாங்க. ஒரு வேரியேஷனுக்காக நான் சொல்கிறேன். கண்டிப்பாக சோம்பு இலைகள் கிடைச்சதுன்னா இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எஜஸ் எல்லாம் வந்து நீங்கள் ஷேப் பண்ணிக்கலாம். இது வேகறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம்தான் ஆகும். ஏன் அப்படின்னா ஏற்கனவே நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி தான் பிசைஞ்சிருக்கோம். ஸோ பிசையும் போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது, கொதிக்கிற தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் ஏதாவது ஸ்பூன் விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கையில் பிசைஞ்சுக்குங்க. எப்பவுமே கொதிக்கிற தண்ணியில் மாவு ஊற்றும் போது அந்த தண்ணியோட சூடு குறைஞ்சிடும். ஸோ அதனால் கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போது அயன் தோசை தவை எடுத்துக்கலாம். கொஞ்சம் மட்டும்தான் ஆயில் ஊற்றிக்கலாம். நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக அதுக்கு மேட்ச் ஆகும், நல்லெண்ணெய் தவிர. ஈவன் நீங்கள் நெய் கூட போட்டு பண்ணலாம். பிடிச்சிருந்துன்னா நெய், பட்டர் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் அதெல்லாம் எதுவுமே போடலை. கிட்டத்தட்ட ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன், அதை விட குறைவாக தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பட்டர் ஷீட் அப்படிங்கிறதுனால, இது பேக்கிங் ஷீட் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஹீட் வந்து ரொம்ப வந்து ஸ்பாயில் பண்ணாது அந்த ஷீட்டை. இப்போ நான் எதுக்காக மூடி வைக்கிறேன் அப்படின்னா சீக்கிரம் வேகிறதுக்காக தான். மூடி வைக்காமையும் பண்ணலாம். மூடி வைக்காமல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும் குக் ஆகிறதுக்கு. ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்த உடனே ஒரு வாழை இலையில போட்டு மூடி வச்சுருங்க. அப்படி மூடி வைக்கும்போது என்ன ஆகும்னா அந்த அக்கி ரொட்டி ட்ரை ஆகாமல் இருக்கும். அப்படியே ஓப்பனில் வச்சிங்க அப்படின்னா டக்குன்னு ட்ரை ஆக ஆரம்பிக்கும். அதனால கொஞ்சம் ஹார்ட் ஆகும். இல்லைன்னா ஒரு ஹாட் பாக்ஸ் இருந்துன்னா அதில் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்த உடனே மூடி வச்சிடணும். ஸோ இதே மாதிரியே ரெண்டாவதும் ஒரு ரெண்டு நிமிஷம், ஒன்றரை நிமிஷம் அவ்வளோதான். அப்படியே திருப்பி போட்டு எடுத்துடலாம். இதுக்கு நான் சொன்ன மாதிரி கொத்தமல்லி, புதினா சட்னி, அதுக்கப்புறம் க்ரீன் சட்னி, ரெட் சில்லி சட்னி எல்லாமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். தேங்காய் சட்னியிலேருந்து. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது, சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸாக. அது மட்டும் இல்லாமல் south Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணி எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.